நம்ம டெய்லி லைஃப்பில் யூஸ் பண்ண வேண்டிய ஏஐ பற்றி நிறைய பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ சீரியஸ் கிரியேட் பண்ணியிருந்தோம். ஏற்கனவே ஒரு முதல் வீடியோவை நம்ம கிரியேட் பண்ணிட்டோம். போஸ்டர்ஸ் எப்படி வந்து நீங்கள் ஏஐ யூஸ் பண்ணி ப்ராம்ப்ட் யூஸ் பண்ணி நல்லா கிரியேட் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பண்ணியிருந்தோம். இந்த செகண்ட் வீடியோ வந்து ரொம்ப முக்கியமானது. Notebook LLM அப்படிங்கிற கூகுள் ஏஐயோடு தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம ஏதோ ஒரு பொருளை பற்றியோ இல்லை ஏதோ ஒரு ப்ராடக்ட் பற்றியோ இல்லை ஏதோ ஒரு டாபிக் பற்றியோ ரிசர்ச் பண்ணுறோன்னு நிறையா டேட்டாஸ் வந்து கலெக்ட் பண்ணுவோம். யூடியூப்லேருந்து நிறையா டேட்டா எடுப்போம், பிடிஎஃபாக நிறைய டேட்டா எடுப்போம், வெப்சைட்லேருந்து நிறையா டேட்டா எடுப்போம். இந்த டேட்டா எல்லாமே கம்பைல் பண்ணி அதுலேருந்து ஆன்சர் டிரைவ் பண்ணுறதுக்காக நிறையா நோட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு இருப்போம். அந்த நோட்ஸ் எல்லாம் கம்பைல் பண்ணி இதுதான் அப்படிங்கிறது புரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுக்கு பல நாட்கள் ஆகும். ஸோ இதை எல்லாமே ஷார்ட் அவுட் பண்ணுறதுக்காக கூகுள் ஜெமினி ஏஐ வந்து ஒரு தனியான வெப்சைட் தான் வந்து இந்த notebook LLM அப்படிங்கிற வெப்சைட். இதில் நீங்கள் எந்த லிங்க்கை வேணால் ஆட் பண்ணிக்கலாம், எந்த சோர்ஸ் ஆஃப் லிங்க் வேணால் ஆட் பண்ணிக்கலாம். பிடிஎஃபாக இருக்கலாம், வெப்சைட்டாக இருக்கலாம், யூடியூப் வீடியோஸாக இருக்கலாம், ஆடியோ ஃபைல்ஸாக இருக்கலாம், இல்லை ஏதாவது கூகுள் டாக்குமெண்ட்டாக இருக்கலாம், ஸ்லைட்ஸாக இருக்கலாம். எதாக இருந்தாலும் எந்த லிங்கை வேணால் இந்த notebook LLM ஃபீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது அதை படித்து அதில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுட்டு நம்மளுக்கு அவுட்புட் கொடுக்கும். அவுட்புட் எப்படி வேணால் இருக்கலாம். நீங்கள் அவுட்புட் வந்து நீங்கள் வந்து எனக்கு சார்ட் அவுட் பண்ணி கொடுங்க, இல்லை வந்து டேட் படி எனக்கு வரிசை பண்ணி கொடுங்க அப்படின்னு நீங்கள் எப்படி வேணால் கேட்கலாம். அந்த அவுட்புட் அதுக்கு தகுந்த மாதிரி கொடுக்கும். ஸோ இதில் இருக்கிற கண்டென்ட் எல்லாம் எனக்கு ஷார்ட் அவுட் பண்ணி எனக்கு ஒரு வீடியோ கிரியேட் பண்ணி கொடுங்கன்னா அது வீடியோ கிரியேட் பண்ணுறதுக்கான கண்டென்ட்ஸ் எல்லாமே டெரைவ் பண்ணி கொடுக்கும். ஸோ இதில் இருக்கிறதெல்லாம் டிரைவ் பண்ணி எனக்கு டேட் வாரியாக பிரித்து கொடுங்க அப்படின்னாலும் அது டேட் வாரியாக பிரித்து கொடுக்கும். ஸோ இப்படிப்பட்ட ஒரு ஏஐ பற்றி தான் நம்ம ஒரு டெமோவாக பார்க்க போகிறோம். It is nothing but notebook எல்எல்எம்ங்கிறது. இது யார் யாருக்கு யூஸ் ஆகும்னு பார்த்தீங்க அப்படின்னா மெயினாக எல்லாத்தோட லைஃப்லையும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, டாக்டராக இருந்தாலும் சரி, இன்ஜினியராக இருந்தாலும் சரி, ஒரு சாதாரண பிஸ்னஸ் மேனாக இருந்தாலும் சரி, கம்பெனியில் நீங்கள் வேலை பார்க்குறீங்க, நிறையா நிறையா டீட்டெயில்ஸ் வந்து அப்கமிங் டேட்டா டீட்டெயில்ஸ் இல்லை அப்கமிங் ரிசர்ச் டாபிக் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நிறையா நீங்கள் படிக்கணும்னு அவசியம் கிடையாது. நிறையா படிக்கிற டீட்டெயில்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி வச்சிருப்பீங்க, அதை படிக்காமல் ரொம்ப நாள் வச்சிருப்பீங்க. அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து notebook LLM கொடுத்தீங்க அப்படின்னா அதை summarize பண்ணி இதுதான் கண்டென்ட் அப்படின்னு கொடுத்துருக்கும். நீங்கள் அதை படித்தாவே போதும். ஏன் நூறு பக்கம் படிக்க வேண்டிய கண்டென்ட்ஸை வந்து நீங்கள் ஒரு பத்து பக்கம் படித்தா போதும் அப்படிங்கிற அந்த நாலேஜை வந்து இங்கே நீங்கள் கெயின் பண்ணிக்கலாம். இதை எஃபெக்டிவாக யூஸ் பண்ண தெரிஞ்சிட்டீங்க அப்படின்னா நீ can gain you can gain more and more knowledge. Particular students, research பண்ணுறவங்க எல்லாத்துக்குமே வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நாங்களாக ஒரு டாபிக் பற்றி ரிசர்ச் பண்ணணும் அப்படின்னா நிறைய டேட்டாஸ் பிடிஎஃபாக எடுத்து படிப்போம், நிறையா ஜேர்னல்ஸ் எடுத்து படிப்போம், நிறையா புக்ஸ் எடுத்து படிப்போம், நிறைய யூடியூப் சேனல்ஸ் பார்ப்போம். இது எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு பேசிக்லேருந்து அட்வான்ஸ் வரல எல்லாத்தையுமே கற்றுக்கிறதுக்கு ரொம்ப வருஷங்கள் ஆயிரும், அஞ்சு வருஷம் பத்து வருஷம் ஆயிரும். இப்போது அதை எல்லாமே ஷார்ட் அவுட் பண்ணி ஒரு டாப்பிக்கை பற்றி வெல் வர்சடாக ஆயிடலாம். ஒரு டாக்டரேட் பட்டம் வாங்குற ரிசர்ச் ஸ்காலர் மாதிரி நீங்களும் வெல் வர்சடாக ஆகிறதுக்கான டூல் வந்து Google LLM. இதோட பொட்டன்ஷியல் வந்து எல்லாரும் தெரிஞ்சுக்கணும், குறிப்பாக மாணவர்கள் இந்த பொட்டன்ஷியலை தெரிஞ்சுக்கணும். Notebook LLM பொறுத்தவரையிலும் வந்து இது கம்ப்ளீட்டாக ஃப்ரீ, எல்லாத்துக்கிட்டையுமே கூகுள் அக்கௌண்ட் இருக்கும். அதனால ஈஸியாக வந்து நீங்கள் சைன் இனும் பண்ணிக்கலாம். சும்மா வந்து கூகுளில் notebook LLM அப்படின்னு டைப் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சைன் அப் ஆப்ஷன் இருக்கும். இதில் போயிட்டு notebook LLM அப்படிங்கிறத கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் வரும். ஸோ இந்த பேஜில் பார்த்துட்டீங்க அப்படின்னா எல்லாமே இருக்கும். ட்ரை notebook LLM அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு பாருங்க. இதை ட்ரை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய கூகுள் அக்கௌண்ட்லேருந்து டைரெக்டாக போய்க்கலாமா அப்படின்னு கேட்குது. ஓகே கொடுத்துருங்க.
ஓகே கொடுத்துங்க. ஏதாச்சும் அப்டேட் வேணுமான்னு கேட்கு. ஸோ இது மாதிரி தான் welcome pages இருக்கும். ஸோ இதுலேயே நீங்கள் என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிற ப்ரீஃப் வியூஸ் இருக்குது. டைம் இருக்கும்போது நீங்கள் அதை படிச்சு பாருங்கள். இப்போ டைரெக்டாக நான் வந்து ஒரு ரிசர்ச் பண்ணுறேன், ஏதோ ஒரு டாப்பிக்கை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்கன்னு வச்சுக்கோங்க. நான் போன வீடியோ ஒன்று கிரியேட் பண்ணேன், ஜேஇ மெயின்ஸ் பற்றி ஒரு டீட்டெயில்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறக்காக நான் ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டாங்க அப்படிங்கிறக்காக டேட்டாஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி அவங்ககிட்ட கொடுத்தேன். அதை எப்படி கலெக்ட் பண்ணி கொடுத்தேன் அப்படிங்கிறத பாருங்கள். இப்போ ஜேஇ மெயின்ஸோட வெப்சைட் வந்து நம்மளுக்கு தெரியும், ஏற்கனவே ஜேஇ பற்றி நம்மளுக்கு நல்லா தெரியும். இருந்தாலும் ஒன்றுமே தெரியாதவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ஜேஇ மெயின்ஸோட வெப்சைட் வந்துட்டீங்க அப்படின்னா இதை கம்ப்ளீட்டாக தெரிஞ்சு அப்படிங்கிறதுக்கு வந்து புரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஒன் டு டூ டேஸ் ஆயிருக்கு. ஸோ அதுக்கு பதிலாக இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ் என்ன, இன் புதுசாக வந்து சர்க்குலர்ஸ் என்ன அப்படிங்கிறதெல்லாம் பாருங்கள். இதுதான் புதுசாக வந்த சர்க்குலர்ஸ். ஸோ இதை வந்து கிளிக் பண்ணிட்டீங்கன்னா அது வேறு பேஜ் ஓப்பன் ஆகுது. அதே மாதிரி இன்னொரு அட்வைசரி வந்திருக்கு, இதோட சர்க்குலர், இதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதோட வெப்சைட்டு. அதே மாதிரி உங்களுக்கு ஏதாச்சும் யூடியூப் சேனல் வீடியோஸ் இருந்துச்சு அப்படின்னா அதையும் எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இப்போ வந்து நம்மளுக்கு வந்து ஜேஇ மெயின்ஸை பற்றி ஒரு யூடியூப் சேனலோட லிங்க் எடுத்துக்கிட்டேன். அதே மாதிரி அதோட உங்களுக்கு வந்து சர்க்குலர்ஸு, அட்வைசரி இது எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டேன். அதோட வெப்சைட் இருக்குது, ஜேஇ மெயின்ஸோட கவர்மெண்ட் வெப்சைட் இருக்குது, நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி நடத்துறதுனால அதோட மூணு கண்டென்ட்ஸையும் எடுத்துக்கிட்டேன். இது மாதிரி உங்களுக்கு தேவையான கண்டென்ட்ஸ் வந்து எந்த வெப்சைட்டில் இருக்குது, அதில் பிடிஎஃப் ஏதாவது இருந்தால் எடுத்துக்கங்க. அதில் வீடியோ கண்டென்ட் ஏதாச்சும் இருந்தாலும் சரி அதையும் எடுத்துக்கங்க. நீங்கள் வீடியோ டைரெக்டாக கொடுக்கலாம், யூடியூப் லிங்கையும் கொடுக்கலாம். ஸோ இது எல்லாத்தையுமே நீங்கள் எப்படி கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கூகுள் நோட்புக் எல்லாமே ட்ரை எல்லாம் கொடுத்துட்டு உள்ள வந்துட்டோம்ல, இது கிரியேட் நியூ நோட் புக் அப்படின்னு கொடுத்துட்டீங்கன்னா ஒரு டாப்பிக்கை பற்றி அனலைஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த டாபிக் ஃபுல்லாகவே ஒரே நிலையில கீழே பண்ணுங்க. இப்போ இந்த மாதிரி ட்ராக் லிங்க் அப்படின்னு வந்திருக்கு. ஸோ இப்போ நாம என்ன பண்ணுறோம் அப்படின்னா இதில் வந்து லிங்க்ஸை வந்து ஷேர் பண்ண போகிறோம். யூடியூப் லிங்க்ஸையும் வெப்சைட் லிங்க்கையும் ப்ளஸ் வந்து அந்த சர்க்குலர் பிடிஎஃப் லிங்க் இருக்குல்ல அதையும் ஷேர் பண்ண போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து வெப்சைட் லிங்கை ஷேர் பண்ணிக்கலாம். ஸோ வெப்சைட் வந்து ஜேஇ மெயின் என்ட்ரன்ஸோட வெப்சைட் வந்து காப்பி பண்ணிக்கலாம். காப்பி பண்ணிவிட்டு notebook llm இங்கே இருக்க பாருங்க, இங்கே பேஸ்ட் பண்ணிக்கோங்க. பேஸ்ட் பண்ணிவிட்டு இன்சர்ட் கொடுத்துருங்க. ஸோ இது இன்சர்ட் ஆகி பண்ணிட்டு இருக்குட்டு நாம வந்து ஆட் கொடுத்துங்க. மறுபடியும் சோர்சஸ்ல வந்து ஆட் கொடுத்துக்குங்க. ஆட் கொடுத்துட்டு இந்த லிங்க் இருக்கு பாருங்க, ஒரு சர்க்குலர் வந்துச்சுன்னு சொன்னால சர்க்குலரோட பிடிஎஃப் லிங்க் இருக்கு பாருங்க. பிடிஎஃப் லிங்க் வந்து நீங்க டவுன்லோட் பண்ணிட்டு டைரக்டா அட்டாச்சும் பண்ணலாம். இல்ல வந்து பிடிஎஃப் வந்து கூகுள் குரோம்லயோ இல்ல வந்து ஃபயர்ஃபாக்ஸ்லயோ வந்து ஓப்பன் பண்ணிட்டு அதோட லிங்க் அப்படியே ஷேரும் பண்ணலாம். So it's up to you. So இதுல வந்து நீங்க லிங்கை வந்து ஷேர் பண்றீங்க. இதுலேயும் நான் வந்து அந்த வெப்சைட் லிங்க்னே கொடுக்குறேன், ஏன்னா அது பிடிஎஃப் தான் இருக்க போகுது. ஸோ அதில் இன்சர்ட் பண்ணிட்டேன். ஸோ அடுத்து இன்னொரு பிடிஎஃப் லிங்க் இருக்குது, அதையும் இன்சர்ட் பண்ணுறேன். ஆட் பண்ணி இன்சர்ட் பண்ணிக்கிறேன். ஸோ அதே மாதிரி நம்ம வந்து ஒரு யூடியூப் சேனலோட லிங்கையும் வந்து அவங்க
ஒரு டிஜிட்டல் மார்க்கெட்ல வேலை பார்க்கறது எவ்வளவு
அதே மாதிரி ஒரு யூடியூப் லிங்க் வந்து யூடியூப் வந்து இதை பற்றி பேசியிருக்காங்க, ஜேஇ மெயின்ஸை பற்றி பேசியிருக்காங்க. அதோட லிங்கையும் நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ ஆக மொத்தம் எல்லா டேட்டாவையுமே வந்து அது எடுத்துக்கும். ஸோ இதில் இருக்கிற இந்த நாலு சோர்சஸ் இருக்குது பாருங்க, வெப்சைட்டு, ரெண்டு பிடிஎஃப் ப்ளஸ் அந்த யூடியூப் லிங்க். இதில் இருக்கிற எல்லா டேட்டாவையும் ஏஐ நம்மளுக்கு அனலைஸ் பண்ணி வச்சிருக்கும். ஸோ அனலைஸ் பண்ணிட்டு ஷார்ட் நோட்டாக அது கொடுத்துருக்கும். இதில் நீங்கள் எப்போ வேணால் கேள்வி கேட்கலாம். இதில் வந்து நீங்கள் நிறைய ஆப்ஷன் இருக்குது. நீங்கள் வந்து இதில் வந்து ஆடியோ ஓவர்வியூ கொடுத்தீங்க அப்படின்னா அது ஆடியோவும் கொடுக்கும். வீடியோ ஓவர்வியூ கொடுத்தீங்கன்னா வீடியோ ஓவர்வியூ கொடுக்கும். மைண்ட் மேப்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. மைண்ட் மேப் கொடுத்தீங்க அப்படின்னா ஜேஇ பற்றி அது ஜென்ரேட் பண்ணுது பாருங்க. ஜென்ரேட் பண்ணி உடனே பார்க்கலாம். ரிப்போர்ட்ஸ் கொடுத்தீங்கன்னா ரிப்போர்ட்ஸ் கொடுக்கும். ஃபிளாஷ் கார்ட்ஸ் கொடுத்தீங்கன்னா ஃபிளாஷ் கார்ட்ஸ் வரும். அதே வந்து அதில் நம்ம கியூஸ் ஜென்ரேட் பண்ணுறோம் அப்படின்னா கியூஸும் ஜென்ரேட் பண்ணும். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் நம்ம ஏஐ பண்ணலாம். ஸோ இது நிறையா ஃபேக்கல்ட்டிக்கு இல்லை ஸ்கூலில் பண்ணுற டீச்சர்ஸ்க்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஸ் பண்ணி பாருங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா மைண்ட் மேப் கிரியேட் இருக்குது. எக்ஸாம் ஸ்ட்ரக்சர் என்ன, இம்பார்ட்டன்ஸ் என்ன அப்படிங்கிற மாதிரி கிரியேட் ஆகும். அதுலேயே வந்து ஆல் இந்தியா ஜேஇ மெயின்ஸ்னா என்ன, அட்வான்ஸ்னா என்ன அப்படின்னு அதே கிரியேட் பண்ணிடுது. என்ன டேட்டா என்ன இது அப்படிங்கிறத எல்லாத்தையுமே வந்து உங்களுக்கு வந்து ஓவர் வியூவாக உங்களுக்கு கொடுத்துரும். ஸோ எக்ஸாம் ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்குது, கொஷின்ஸ் எப்படி இருக்குது, டிஃபிகல்ட்டி லெவல் என்ன, என்ன படித்தா எப்படி ஆகலாம் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸே இதை கொடுத்துரு. அந்த எக்ஸாமுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு என்னென்ன டேட்டாஸ் ரெக்வயர்டாக இருக்குது, அந்த டேட் எப்போ ஓப்பன் ஆகுது அப்படிங்கிறத முதல் கொண்டு எல்லாம் இருக்கிற அந்த வெப்சைட்டில் இருக்கிற டேட்டா, அதே மாதிரி யூடியூப்ல இருக்கிற டேட்டா, பிடிஎஃப்ல இருக்கிற டேட்டா எல்லாத்தையுமே அனலைஸ் பண்ணி நம்மளுக்கு ஒரு ரிப்போர்ட்டாகவே கொடுத்துருது. ஸோ இந்த மாதிரியான ஏஐ வந்து உங்கள் லைஃப்பில் ரொம்ப ஈஸியாக இருக்குது. நம்ம முதலே சொன்ன மாதிரி ஒரு ரிசர்ச் பண்ணுறோம் அப்படின்னா நாலஞ்சு வருஷம் நம்ம செலவு பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ரொம்ப சிம்பிளாக இருக்கிற எல்லா டேட்டாவையும் நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னா அதை அனலைஸ் பண்ணி நம்மளுக்கான டேட்டா வந்து ஈஸியாக எடுத்துக்கலாம். நம்ம இதுக்கிட்ட கொஸ்டினும் கேட்கலாம். இதில் என்ன அப்படின்னா நான் வந்து இதை வந்து நீங்கள் ஒரு question when is J E E mains exam starts அப்படிங்கிற மாதிரி கொடுத்தீங்க அப்படின்னா எக்ஸாம் எக்ஸ்பெக்டட் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதே பதில் சொல்லும். அதே அனலைஸ் பண்ணி இந்த சோர்சஸ் எல்லாம் அனலைஸ் பண்ணி டென்டேட்டிவாக அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆக்ஷன் டென்டேட்டிவ் ஷெட்யூல் வந்து ரெண்டு செஷனாக கொடுத்துறாங்க. ஒன்று வந்து ஜனவரியிலும் ஒன்று வந்து ஏப்ரல்லையும் எக்ஸாம் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கு. ஸோ இந்த மாதிரி கொஷின்ஸ் வந்து நம்மளுக்கு டேட்டாவெல்லாம் கொடுத்துட்டு கொஷின் கேட்டிங்கன்னா அது அதுலேருந்து டேட்டாவை எடுத்து அனலைஸ் பண்ணி நம்மளுக்கு அந்த கொஷினுக்கான ஆன்சர் வந்து ஈஸியாக கொடுக்கும். ஸோ இது இதுலேருந்து எனக்கு ஒரு ரிப்போர்ட் பண்ணித்தாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த டேட்டா வச்சு எனக்கு ஒரு ரிப்போர்ட் கொடுக்கும். இதை யூஸ் பண்ணி எனக்கு ஒரு ஸ்லைடு கிரியேட் பண்ணி கொடுங்க அப்படின்னா ஸ்லைட் பண்ணி கொடுக்கும். ஸோ இந்த டேட்டாவெல்லாம் யூஸ் பண்ணி ஸ்லைட் பண்ணி கொடுங்கன்னா ஸ்லைட் பண்ணி கொடுக்கும். இந்த டேட்டாலாம் யூஸ் பண்ணி நான் ஒரு வீடியோ கிரியேட் பண்ணணும், எனக்கு ஒரு வீடியோ கண்டென்ட் கிரியேட் பண்ணி கொடுங்க அப்படின்னா அது ஒரு வீடியோ கண்டென்ட் கிரியேட் பண்ணி கொடுக்கும். ஸோ இந்த இது மொத்தமே நீங்கள் புரிஞ்சுக்கணும் அப்படின்னா நிறையா ஒர்க் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அந்த கூகுள் எல்எல்எம்ல ஒர்க் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இதில் இருக்கிற ஃபெசிலிட்டிஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லாத்துக்குமே இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்டார்டிங் ஃப்ரம் ஸ்டூடெண்ட்ஸ்லேருந்து ஃபேக்கல்ட்டி வரலும், ஒரு பிஸ்னஸ் ஓனர்ஸ்லேருந்து சாதாரண கம்பெனியில் வேலை செய்கிறவர்லேருந்து ஐடி ஊழியர் வரலும் எல்லாத்துக்குமே இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதை யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த இதை யூஸ் பண்ணதில் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளால் முடிஞ்ச ஹெல்ப்பை பண்ணுறோம். இந்த மாதிரி நிறையா ஏஐ சம்மந்தப்பட்ட வீடியோக்களை பெரும்பாலான நம்ம வீடியோவில் எதிர்பார்க்கலாம். நம்ம பெரும்பாலும் நிறையா வீடியோக்கள் மக்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கணும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறதான் பண்ணிட்டு இருக்கிறோம். இனிமேல் ஏஐ வீடியோஸும் எல்லாத்துக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு மக்கள் கேட்கறதுனால ஏஐ வீடியோஸும் ஒரு சீரீஸாக வந்துட்டு இருக்கு. அதனால் நம்ம சேனலை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம ஒரு Whatsapp Channel வச்சிருக்கோம், அதையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்ஸில் வர வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, நம்ம சேனலுக்கு நீங்கள் ஏதாச்சும் கான்ட்ரிபியூட் பண்ணணும்னு நினைச்சீங்க அப்படின்னா கீழேயே ஜாயின் ஒரு பட்டன் இருக்குது. ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி உங்களால் முடிஞ்ச அமௌண்ட்டை நம்ம சேனலுக்கு நீங்கள் கான்ட்ரிபியூட் பண்ணலாம். நீங்கள் பண்ணுற கான்ட்ரிபியூட் பண்ணுற அமௌண்ட் நம்ம சேனலோட க்ரோத்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மீண்டும் நல்லதொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.